Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எயித்து தமிழ் வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணுற மாதிரி பார்க்கலாம். ஏற்கனவே செவன்த்து தமிழ் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எதுவும் புதுசாக படிக்காதீங்க, ஏற்கனவே படித்ததை ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ முதல் கேள்வி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதியாரை பாராட்டியவர் யார்? விடை பாரதிதாசன். பழமை துன்பம் என இருபொருள் தரும் சொல் எது? விடை தொல்லை. அடுத்ததா செந்தமிழர் செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே என்று தமிழ் மொழியை வாழ்த்தி பாடியவர் யார்? விடை து அரங்கன். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் எது? விடை வைப்பு. நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை தொல்காப்பியம். சிங்கம் இளமை பெயர் என்ன? குருளை. தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? விடை வீரமாமுனிவர். தொல்காப்பியத்தின் ஒவ்வொரு அதிகாரமும் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? விடை ஒன்பது. ஸோ தொல்காப்பியத்தில் மூணு அதிகாரங்கள் இருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒன்பது இயல்கள்னு சொல்லி இருபத்தி ஏழு இயல்கள் வந்து மொத்தமாக இருக்கும். அடுத்ததாக தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என்பதை கூறும் கல்வெட்டு எது? விடை அரசலூர் கல்வெட்டு. கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொது எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை சிலப்பதிகாரம். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ரா இளங்குமரனார். இயல்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, இதில் இசை என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை புகழ். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்று? விடை தொல்காப்பியர். ஓரெழுத்து ஒரு மொழி என்பது நெட்டெழுத்துக்கள் ஏழே என்று கூறியவர் யார்? விடை தொல்காப்பியர். ஆயுத எழுத்தின் பிறப்பிடம் எது? விடை தலை. பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. விடை மாட்டுக்கூட்டம் அப்படின்னு இருக்கு. மாட்டு மந்தை அப்படிங்கிறது தான் சரியானது. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார்?
விடை அரங்கசாமி. அரங்கசாமி என்ற எத்திராசலோ வாணிதாசன். அடுத்ததா கவிஞர் ஏறு எழுதிய நூல்களில் சரியானது எது? விடை தமிழச்சி கொடிமுல்லை தொடுவானம். இது வந்து வாணிதாசனுடைய நூல்கள். பஞ்சகும்மிகள் என்னும் நூலினை தொகுத்தவர் யார்? விடை சே ராசு. தமிழக பழங்குடிகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை பக்தவச்சல பாரதி. நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல் எது? விடை வல்லைப்பாட்டு. உடலின் உறுதி உடையவரே உலகின் இன்பம் உடையவராம் என்று பாடியவர் யார்? விடை கவிமணி. தமிழ்நாடு கேரள மாநிலங்களின் எல்லைகளில் வாழும் பழங்குடியினர் யார்? விடை காடர்கள். காடர்களின் கதைகளில் ஒன்றாக யானையோடு பேசுதல் எனும் கதையை தமிழாக்கம் செய்தவர் யார்? விடை வா கீதா. செய்பவர் கருவி முதலான ஆறும் வெளிப்படுமாறு அமைவது டேஷ் வினைமுற்று ஆகும். தெரிநிலை வினைமுற்று. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனை? விடை மூன்று. நீலகேசியில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை எத்தனை? பத்து சருக்கங்கள். கவிமணி பிறந்த ஊர் எது? விடை தேரூர். சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? ரங்கராஜன். பேசி எழுத கணக்கிட தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவும் மூளையின் பாகம் எது? விடை இடப்பகுதி மூளை. பிறவி துன்பத்திலிருந்து நீக்கும் மருந்துகளில் பொருந்தாதது எது? விடை நற்செயல். சுஜாதாவின் நூல்களில் பொருந்தாதது எது? விடை ஐன்ஸ்டீன் கண்ட காட்சி. குறிப்பு வினையெச்சம் டேஷை வெளிப்படையாக காட்டாது. விடை காலத்தை. ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது? விடை முற்றெச்சம். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல் என்னும் சொல்லின் உவமை பொருள் என்ன? விடை தற்செயல் நிகழ்வு. கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற பாடல் அடிகள் இடம்பெற்ற செய்யுள் எது? விடை நீதிநெறி விளக்கம். இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படுவது? விடை பத்துப்பாட்டு. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது என்று கூறியவர் யார்? விடை திருவிகா. ஏடன்று கல்வி சிலர் பேசும் இயலன்று கல்வி ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி அது வளர்ச்சி வாயில் என்ற வரிகளை எழுதியவர் யார்?
விடை குலோத்துங்கன். கீழ்கண்டவற்றில் எந்த வேற்றுமைக்கு உருபு இல்லை? விடை முதல் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை எத்தனை வகையான பொருட்களில் வரும்? விடை ஆறு வகையான பொருட்களில். கல்வி கரையில கற்பவர் நார் சில மெல்ல நினைக்கின் பிணி பல என்று கூறும் நூல் எது? விடை நாலடியார். அளந்தவர் என்ற சொல்லின் எதிர்சொல் என்ன? விடை செல்வந்தர். அளந்தவர் அப்படின்னா வறியவர் அப்படின்னு அர்த்தம். அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செல்வந்தர். தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை சுந்தரர். தேவார பாடல்களை தொகுத்தவர் யார்? விடை நம்பியாண்டார் நம்பி. கலித்தொகையை தொகுத்தவர் யார்? விடை நல்லந்துவனார். அகழாய்வில் கலையழகு மிகுந்த மண்கலன்கள் கண்டறியப்பட்ட இடம் எது? விடை செம்பியன் கண்டியூர். மன்னமை முழவு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பொருணராற்றுப்படை. தமிழ் மக்களிடம் முப்பத்தி ஆறு வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்தன என்று என்பதை குறிப்பிடும் நூல் எது? விடை சிலப்பதிகாரம். பலா மரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோலினால் கட்டப்படும் கருவி எது? விடை திமிலை. பின்வருவனவற்றுள் பத்தொன்பது நரம்புகளை கொண்டதாக மீன் வடிவில் அமைந்த யாழ் எது? விடை மகரயாழ். காலம் கறந்த பெயரெச்சம் டேஸ். வினை தொகை. பனைமரம் இலக்கண குறிப்பு. விடை இரு பெயருற்ற பண்பு தொகை. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? விடை ஒன்பது வகைப்படும். தொகைநிலை தொடர் அப்படின்னா ஆறு வகைப்படும். தொகாநிலை தொடர் அப்படிங்கிறது ஒன்பது வகைப்படும். உன் திருக்குறள் நூலை தருக எவ்வகை தொடர்? விடை விளைவு தொடர். அரசரை அவரது டேஷ் காப்பாற்றும். குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். ஒரு பொருள் குறித்த அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ள பயன்படுவது? விடை கலைக்களஞ்சியம். போந்தை வேம்பே ஆரென வருவும் மாபெருந்தானையர் மலைந்த பூவும் என்று கூறும் நூல் எது? விடை தொல்காப்பியம். கடல் ஓடா கால்வெல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து இக்குறப்பாவில் இடம் பெற்றுள்ள அணி என்ன? விடை பிரிது மொழிதல் அணி. தமிழ்நாட்டில் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு உள்ளது? விடை கோயம்புத்தூர். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்?
விடை ஆ கௌரன். சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர் யார்? விடை சிவகுமார். ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது? விடை அமராவதி. தவறான இணையை காண்க. இதில் தவறானது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லி விற்கொடின்னு கொடுத்துருக்காங்க. வில் கூட்டல் கொடி அப்படின்றது தான் விற்கொடின்னு ஆயிருக்கும். அது வந்து திரிதல் விகாரம். மற்றது எல்லாமே வந்து சரியாக தான் இருக்குது. பின் வருவனவற்றில் சரியான தொடர் காண்க. விடை பானை உடைத்தது கண்ணன் அல்லன். கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்த கூற்றில் சரியானதை தேர்வு செய்க. விடை எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. ஜெயங்கொண்டார் எந்த ஊரினை சேர்ந்தவர்? விடை தீபங்குடி. அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? விடை மீரா மீ ராசேந்திரன். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மாற்றியவர் யார்? விடை எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு எப்போது இந்திய மாமணி, அதாவது பாரத் ரத்னா பட்டம் வழங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல. சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே என்று பாடியவர் யார்? விடை ஔவையார். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று கூறியவர் யார்? விடை திருமூலர். தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருமந்திரம். குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் என்ன? விடை சுல்தான் அப்துல் காதர். அயோத்திதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழன் எனும் வார இதழின் பெயரை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்தார்? விடை தமிழன். பின் வருவனவற்றுள் அயோத்திதாசர் இயற்றிய நூல் எது? விடை இந்திரதேச சரித்திரம். திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியவர் யார்? விடை காத்தவராயன். அயோத்திதாசர் தான் அவருடைய இயற்பெயர் வந்து காத்தவராயன். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவரின் இயற்பெயர் என்ன? விடை சோ விருத்தாச்சலம். புதுமை பித்தன் தான் சிறுகதை மன்னன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அவருடைய இயற்பெயர் தான் சோ விருத்தாச்சலம். ஆசிரியர் பா டேஸ் ஓசை உடையது. விடை அகவல் ஓசை உடையது. ஆண்மையின் கூர்மை எது?
விடை பகைவருக்கு உதவுதல். சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எது? விடை திருவெம்பாவை. இதுவே வந்து பெருமாளை வழிபட செல்லக்கூடிய பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதா பாடப்பட்ட நூல்னு பார்த்தோம்னா திருப்பாவை. சிவபெருமான் அப்படின்னு வந்ததுன்னா திருவெம்பாவை. இறையரசனின் இயற்பெயர் என்ன? விடை சே சேசுராசா. மு மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? விடை ஆகாயத்துக்கு அடுத்த வீடு.
அன்னை பூமி என்னும் புதினத்தை எழுதிய கோமகளின் இயற்பெயர் என்ன? விடை ராஜலட்சுமி. அம்பேத்கரின் இயற்பெயர் என்ன? விடை பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை என்னும் பொன்மொழிகள் யாருடையது? விடை அம்பேத்கர். நடுவண் அரசு எந்த ஆண்டு அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் எது? விடை சமாஜ் சமாத சங்கம். மீதம் இருக்கும் சொற்கள் எனும் நூலை தொகுத்தவர் யார்? விடை ஆ வெண்ணிலா. டேனிங் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? விடை தோல் பதனிடுதல். வல்லினம் மிகும் இடங்களை காண்க. விடை அனைத்தும். வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும், உவமை தொகையில் வல்லினம் மிகும், உருவகத்தில் வல்லினம் மிகும், திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். சங்க இலக்கியங்கள் பலவும் டேஷால் அமைந்தவை. விடை ஆசிரியப்பாவால். அறநூல்கள் பலவும் டேஷால் அமைந்தவை. விடை வெண்பாவால் அமைந்தவை. ஒரே செய்யுளை இரு பொருள் படும்படி பாடுவது டேஷ் அணி. விடை இரட்டற மொழிதல். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது என்று பாடியவர் யார்? விடை மு மேத்தா. அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது? விடை இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். கண்ணை மூடிக்கொண்டு என்னும் மரபு தொடருக்கு பொருத்தமான பொருள் காண்க. விடை ஆராய்ந்து பாராமல். செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமை.
விடை தொடை. தீனா சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி யாது? விடை வேற்றுமை அணி. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. நான் வாங்கிய நூல் இது அல்ல அப்படிங்கிறதுக்கு சரியானது எது அப்படின்னு பார்த்தோம்னா நான் வாங்கிய நூல் இஃது அன்று அப்படிங்கிறது தான். அடுத்ததான் யாருடைய நட்பு பழக பழக இன்பம் தரும்? விடை பண்புடையவர்.